சார், விவசாயிங்க வந்து என்னை கேட்பாங்க, எந்த பயிர் நீங்கள் செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க, அதனுடைய தொழில்நுட்பம் சொல்லுங்கன்னு என்னை கேட்பாங்க. நான் அவங்களுக்கு எல்லாமே எப்பயுமே ஃபோனில் கேட்டாலும் நான் சொல்லுவேன் சார். இல்லை எங்கள் பயிரை வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா கூட அந்த பயிரை போய் பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவேன். Tamilnadu டில் சொட்டு நீருன்னு அறிமுகப்படுத்தினாங்களோ அதில் ஐம்பது ஃபார்மர் வந்து அறிமுகப்படுத்த ஐம்பது பேர் கொடுக்குற மாதிரி அவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்க.
ம். ம்.
அந்த ஐம்பது பேர்த்தில் நானும் ஒரு விவசாயிங்க.
ஓகே. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா பல வகை பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன? சந்தையில என்ன மாதிரி விலைக்கு போகுதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி பயிரை போடுறீங்களா? இல்ல வந்து நான் மறுசுழற்சி முறையில வேற வேற பயிர் போட்டுக்கிட்டே இருப்பேன்னு போடுறீங்களா?
கரும்பு நாங்கள் சுகர் மில்லு கொடுத்துருவோம்.
ஓகே.
கிழங்கு போட்டோம்னாக்கா கிழங்கு மில்லுக்கு கொடுத்துருவோம். சேலம், ஆத்தூர் இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் அங்கே கொடுத்துருவோம்.
ம்.
கடலக்காய் போட்டோம் அப்படின்னாக்கா கடலக்காய் அங்கேயே லோக்கல்லையே இருக்குது, லோக்கல்லையே வியாபாரிங்க எடுத்துகிட்டு போய் அங்கே மில்லுக்கு அடிப்பாங்க. அது மட்டும் நாங்கள் நேரடியாக காய வச்சு கொண்டு போய் மில்லுலேயே கூட நாங்கள் விற்றுருக்குறோம்.
ம்.
விற்காத பட்சத்தில் என்ன பண்ணோம்னா புரோக்கர்கிட்ட ஒன்று கொடுத்து விற்றுடுவோம். capsicum தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்வானது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பயிர். அது அது குழந்த மாதிரி அதை பார்த்துக்கணும்.
ஆ.
ஆ குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாலும் அதுலேயும் மார்க்கெட் டவுன் ஆகும். டவுன் ஆனாலும் அது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நாங்கள் அறுவடை பண்ணுவோம். அந்த அஞ்சு மாதம் அறுவடை பண்ணும்போது மொதல் மாதம் சொதப்பிட்டா ரெண்டாவது மாதம் கூடுதலாக இருக்கும். இல்லை ரெண்டாவது மாதம் விலை இல்லை அப்படின்னா நாங்கள் மூணாவது மாதம் நாலாவது மாதத்தில் அந்த அந்த அது சரி கட்டிக்குவோம்.
Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா மில்லியனர் ஃபார்மர் அவார்டு டெல்லியில் நடக்கிற நிகழ்வுல தான் இருக்கோம். Dharmapuri மாவட்டத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் அவர்கள் மில்லியனர் விவசாய விருதா இந்த வருஷம் வின் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை பத்தி அவங்க கிட்ட டைரக்டா பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
என்ன மாதிரி விவசாயம் பண்றீங்க, எந்த பகுதியில் இருக்கீங்க?
சார், நான் Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு வட்டம் அழகம்பட்டி கிராமத்தில் இருக்கிறேன் சார்.
ம்.
விவசாயம் தான் பார்க்குறேங்க சார். முழுமையாக நாங்கள் வந்து பரம்பரையாக அப்பா காலத்துலேருந்து நாங்கள் விவசாயம் தான் சார் பண்ணுறோம்.
ம்.
விவசாயம் பண்ணுறோம்னா எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து நான் விவசாயம் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் நல்ல ஒரு அனுபவமாக இருக்குதுங்க சார்.
ம்.
அந்த அந்த அனுபவத்தில் நான் எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கிறேன் சார். படித்து முடிச்சுட்டு திரும்ப விவசாயத்தையே பார்க்க போகிறேன். அந்த விவசாயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லா எல்லா விவசாயமே பண்ணுவோம்.
ம்.
பண்ணுவோம்னா கரும்பு, குச்சி, மஞ்சள், கடலக்காய், மீதி அடுத்தது அது வந்து நீண்ட கால பயிருங்க சார். குறுகிய கால பயிருன்னு நாங்கள் பார்க்கும்போது காலிஃப்ளவர் செய்வோம், முலாம் செய்வோம், அது தர்பூசணி செய்வோம். இது வந்து ஒரு குறுகிய கால பயிர், ஒரு அறுபது அறுபத்தஞ்சி எழுபது நாளையில் அது அறுவடை ஆயிருங்க. அதுக்கு பின்னாடி நாங்கள் பூ செய்வோம். பூன்னா நாங்கள் சாமந்தி செய்வோம்.
ம்.
சாமந்தியில் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி செய்வோம். மேரிகோல்டு செய்வோம். அதுலேயே வந்து சாமந்திலேயே ஒரு மூணு நாலு அஞ்சு வகை இருக்குது. அந்த அஞ்சு வகை நாங்கள் மாற்றி மாற்றி பண்ணுவோம்.
ஓகே.
அடுத்தது பார்த்தோம்னா பாலி ஹவுஸு ரெண்டு ஏக்கரா பாலி ஹவுஸ் போட்டுருக்குறோம்.
ம்.
அந்த ரெண்டு ஏக்கரா பாலி ஹவுஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க குக்கம்பர் போடுவோம், capsicum போடுவோம்.
ம். ம்.
capsicum cucumber முடிச்சுட்டு அதுக்கு மேலே மேரிகோல்டு போடுவோம். அது அதுக்கும் அப்புறம் திரும்ப ரொட்டேஷனாக திரும்பவும் குக்கம்பர் போடுவோம். பயிர் வந்து பயிர் மாற்றி மாற்றி நாங்கள் பயிர் பண்ணுவோம். மாற்றி மாற்றி பயிர் பண்ணுறதுனால தான் அதுக்கு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் ரெஸ்ட் விட்டு பயிர் மாற்றி செய்கிறதுனால ஈல்டு கொஞ்சம் எங்களுக்கு நல்லா வருங்க.
இதுல நீர்ப்பாசன முறைகள்லாம் என்ன மாதிரி ஃபாலோ பண்றீங்க?
நீர் நீர் பாசனம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னைக்கு வந்து நம்ம Tamilnadu டில் சொட்டு நீருன்னு அறிமுகப்படுத்தினாங்களோ அதில் ஐம்பது ஃபார்மர் வந்து அறிமுகப்படுத்த ஐம்பது பேர் கொடுக்குற மாதிரி அவங்க வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த ஐம்பது பேர்த்தில் நானும் ஒரு விவசாயிங்க.
ஓகே.
அது செஞ்சே ஆகணும், செஞ்சு பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம், அந்த விவசாயத்தில் ஒரு ஆர்வம். தண்ணி திரு ம மோட்டர் எடுத்து விட்டு தண்ணியை திருப்பி அதுக்கு ஆள் கூலி ஆளை போட்டு அதை பார்த்து பராமரிப்பு பண்ணுறதுல தண்ணி அதிகமாக சேதம் ஆகுதுங்க. வாய்க்கா உடஞ்சிரும், இல்லை அப்படின்னாக்கா ஏதோ ஒரு அதிகமாக தண்ணி கட்டிடுவோம். இந்த மாதிரிலாம் வரும்போது என்ன பண்ணுது, தண்ணி பற்றாக்குறை வருதுங்க. இப்போ சொட்டு நீர் போட்டாக்க நம்மளுக்கு தண்ணி சிக்கனமாக இருக்குது. நாம் எடுத்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம விட்டுட்டு வேறு வேலையை பார்க்கலாம். மாடு மாடு கன்று பார்க்கலாம், ஆட்டை பார்க்கலாம், இந்த மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ நம்ம தண்ணி பாஞ்சிரும். அடுத்து அடுத்து அடுத்த வயலுக்கு அடுத்த கேட்டு வயல் திருப்பி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பார்க்கலாம். அப்போ என்னென்னா நமக்கு கூலி ஆள் மிச்சம் ஆகுது, அந்த தண்ணி கட்டுற ஆள் மிச்சம் ஆகுது. நமக்கு எவ்வளோ ஒரு விவசாயிக்கு வேலை டென்ஷன் குறையுது.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா பல வகை பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு காரணம் என்ன? சந்தையில என்ன மாதிரி விலைக்கு போகுதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி பயிரை போடுறீங்களா, இல்ல வந்து நான் மறுசுழற்சி முறையில வேற வேற பயிர் போட்டுக்கிட்டே இருப்பேன்னு போடுறீங்க?
ஆ இல்லைங்க சார், மார்க்கெட்டில் நாங்கள் பார்த்தோம்னா எது நல்லா இருக்குது, வெயில் காலம் வந்ததுன்னா தர்பூசணி, வாட்டர்மெலன் போடுவோம், அந்த மாதிரி பார்ப்போம். பூ மார்க்கெட்டு நாங்கள் பார்க்கும்போது பூ வந்து என்ன பண்ணோம்னாக்கா, பூ அதிகமாக போட்டிருக்காங்களா கம்மியாக போட்டிருக்காங்களா நாங்கள் மார்க்கெட்டில் பார்ப்போம். மார்க்கெட்டில் கம்மியாக அதிக விலை விற்கிது, மார்க்கெட்டில் வந்து வரவு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நாங்கள் உடனே பூவுக்கு போயிடுவோம்.
ஓகே.
அடுத்த கட்டம் நாங்கள் ரெகுலராக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ரோஸ் வச்சுருப்போம். அந்த ரோஸ் வந்து நாங்கள் ரெகுலராக அது வருஷம் பூரா வந்துக்கிட்டே இருக்கும், அது கூடும் குறையும் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் சம்மங்கி வைப்போம். சம்மங்கியும் வந்து என்ன பண்ணோம்னா ரெகுலராக வருஷம் பூரா வந்து அதுக்கு ஒரு ஒரு தடவை நம்ம நடவு பண்ணோம்னா மூணு வருஷம் அது வரும். அது பராமரிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மூணு வருஷம் அதை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கலாம் சம்மங்கி. ரோஸ் வந்து ரெண்டு வருஷம் அறுவடை பண்ணலாம். இது வந்து எங்களுக்கு அன்றாட டெய்லி வருமானம். இது பூ வந்து எங்களுக்கு டெய்லி வருமானம் வரும்.
ம் பூ பூ
மாடு மாடு பால் ஊற்றுறோம் அப்படின்னாக்கா பத்து நாளைக்கு ஒரு பில்லு வரும், ஒரு பத்து நாளுக்கு ஒரு தரம் எங்களுக்கு பில்லு வரும். அடுத்தது இந்த வாட்டர் மிலானு, மஸ்க் மிலானு, இது இதெல்லாம் நாங்கள் தர்பூசணி இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணும்போது என்ன ஆகுன்னா அது ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை எங்களுக்கு வருமானம் வரும். கரும்பு குச்சி இதெல்லாம் போட்டோம்னா எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு அறுவடை, அது வருஷத்துக்கு ஒரு வருமானம் வரும்.
நீங்க சொன்னீங்க எனக்கு வருமானம் இந்த மாதிரிலாம் வரும்னு சொன்னீங்க. இது வந்து எப்படி மார்க்கெட்டிங் என்ன மாதிரி முறையெல்லாம் ஃபாலோ பண்றீங்க?
மார்க்கெட்டிங் வந்து கரும்பு நாங்கள் சுகர் மில்லு கொடுத்துருவோம்.
ஓகே.
கிழங்கு போட்டோம்னாக்கா கிழங்கு மில்லு கொடுத்துருவோம். சேலம், ஆத்தூர் இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் அங்கே கொடுத்துருவோம். கடலக்காய் போட்டோம் அப்படின்னாக்கா கடலக்காய் அங்கேயே லோக்கல்லையே இருக்குது, லோக்கல்லையே வியாபாரிங்க எடுத்துகிட்டு போய் அங்கே மில்லுக்கு அடிப்பாங்க. அது மட்டும் நாங்கள் நேரடியாக காய வச்சு கொண்டு போய் மில்லுலேயே கூட நாங்கள் விற்றுருக்குறோம். விற்காத பட்சத்தில் என்ன பண்ணோம்னா புரோக்கர்கிட்ட ஒன்று கொடுத்து விற்றுவிடுவோம். அது அதை அந்த மாதிரி செய்வோம். பூ வந்து நாங்களே பூ அறுவடை கூலி ஆள் வச்சு அறுவடை பண்ணி டைரெக்டாக கொண்டு போய் நாங்கள் டவுனில் மார்க்கெட்டில் பூ கடையில் நாங்கள் ஃபார்மருக்கு விற்போம்.
ஓகே.
அது அது அந்த பூ வாங்குறவங்க இருப்பாங்க, அந்த பூ வாங்குற வியாபாரிகளுக்கு நாங்கள் டைரெக்டாக விற்கிறது தான் அது.
நீங்க காலிஃப்ளவர் மாதிரி காய்கறியும் சரி பூ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து இந்த கிராப்ல தான் நிறைய வருமானம் கிடைக்குது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படி நாம் பார்த்தோம்னா இந்த பயிர் நம்ம ஓப்பனில் செய்கிற வெளி வெளியில் செய்கிறதுனாக்கா காலிஃப்ளவர் வந்து அது ஒரு முப்பது நாள் வரும். அது கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்போது கொடுத்தோம்னாக்கா பூ வந்து நல்ல ரேட் வரும். இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஒரு பூ அந்த அந்த மாதிரி கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்குறது கணிசமாக ஒரு காசு வரும். வாட்டர் மிலானு அதே மாதிரி தான். அந்த கோடை காலத்தில் போடும்போது கோடை காலத்தில் டிமாண்ட் இருக்குதான்னு பார்த்து பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அது நான் எங்களுக்கு வந்து கை கொடுக்கும். மழைகளை அதிகமாக பெஞ்சிருச்சுன்னா கூலிங் டைமாக இருந்ததுன்னா ரேட் குறையும், வெயிலில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். மஸ்க் மிலானும் அதே மாதிரி தான்.
எந்த பயிருக்கு வந்து போட்டு எனக்கு பெருசா வருமானம் கிடைக்கல ஆனாலும் போட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஏதாவது?
அது நான் இது சாம்பல் பூசணி தான் அங்கே அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
சாம்பல் பூசி என்ன பண்ணுவாங்கன்னா அது கோயிலில் விளக்கு போட எடுப்பாங்க, திஷ்டி உடைக்கிறதுக்கு எடுப்பாங்க. இது வந்து என்ன பண்ணணும், ரெகுலராகவே நாங்கள் போடுவோம். ஒரு தரம் கைக்கு வரும், ஒரு தரம் கை நாங்கள் செலவு பண்ண காசு கூட வராமல் போயிடும். அது அதுதான் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய மைனஸு. மீதி இருக்கிறது வாட்டர் மிலான் போட்டாலோ அல்லது பூ போட்டாலோ அது எதை செய்கிற செலவாவது வந்துடும். ஆனால் இது வந்து செய்கிற செலவு கூட வராதுங்க. இது இந்த சாம்பல் பூசணி வந்து செய்கிற செலவு கூட வராது. ஆனால் வாட்டர் மிலான் போட்டாவோ இல்லை முலாம் போட்டாவோ செய்கிற செலவுக்காவது நாம் எடுத்துருவோம். அது அது வந்து அந்த மாதிரி வரும். பூ வந்து ஒரு கணிசமாக ஒரு ஐம்பது ரூபா விற்கும், முப்பது ரூபா விற்கும், நூறுரூவா விற்கும், நூற்றம்பது ரூபா விற்கும். அந்த அந்த மாதிரி போகும்போது அது ஒரு கணிசமாக வந்துக்கிட்டு இருக்கும். இன்னி இன்னைக்கு பத்து நாளைக்கு கம்மியாக இருக்கும், பத்து நாள் போனோம்னா அது கூடிக்கும். அது அது வந்து நீண்ட கால பயிர். அது மாதம் பூரா நாம் அறுத்துக்கிட்டே இருப்போம், நாள் பூராவும் அறுத்துக்கிட்டு இருப்போம், ஒரு ஒரு நாளும் டெய்லியும் இருப்போம். அதில் வந்து அந்த விலை வித்தியாசம் அது கூடும் குறையும், அது சரியாக போயிடும். அதே மாதிரி பாலி ஹவுஸில் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா கேப்சிகம் தான் எங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. கேப்சிகம் தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்வானது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பயிர். அது அது குழந்த மாதிரி அதை பார்த்துக்கணும். ஆ குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாலும் அதுலேயும் மார்க்கெட் டவுன் ஆகும். டவுன் ஆனாலும் அது ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் நாங்கள் அறுவடை பண்ணுவோம். அந்த அஞ்சு மாதம் அறுவடை பண்ணும்போது மொதல் மாதம் சொதப்பிட்டா ரெண்டாவது மாதம் கூடுதலாக இருக்கும். இல்லை ரெண்டாவது மாதம் விலை இல்லை அப்படின்னா நாங்கள் மூணாவது மாதம் நாலாவது மாதத்தில் அந்த அந்த அது சரி கட்டிக்குவோம். நாங்கள் அது லோன் போட்டு தான் நாங்கள் அந்த பாலி ஹவுஸ் அமைச்சோம். எங்கிட்ட ரெண்டு ஏக்கரா இருக்குது. அதில் அதே மாதிரி குக்கம்பர் போடுவோம். குக்கம்பர் போட்டாக்க நாற்பத்தஞ்சாவது நாள் அறுவடைக்கு வந்துடும். நாற்பத்தஞ்சு நாள் அறுவடை வந்து அது ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ஒரு மாதம் ஏதாவது வேலை இல்லைன்னா கூட ஒரு மாதம் அதை ஈக்குவல் பண்ணிடும். அது செஞ்சு செலவாவது நாங்கள் எடுத்துப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்மரா நம்ம கூட உட்காந்துருக்கீங்க. ஆனா எல்லாரும் வெற்றியாளர் பின்னாடியே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகளோ ஒரு தோல்விகளோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்க பெருசா சந்திக்கிற பிரச்சனையும் கடந்து வந்த சில தோல்விகளோ இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா விவசாயம்?
விவசாயத்தில் வந்து நான் தோல்வி அடைஞ்சது எதுலன்னா அந்த கொரோனா டைமில் எனக்கு பாலி ஹவுஸில் லாஸ் ஆயிடுச்சுங்க. லாஸ் ஆயிடுச்சுன்னா குக்கம்பர் இருந்தது, கேப்சிகம் இருந்தது. அது இந்த கொரோனா டைமில் ஏற்றுமதி இறக்குமதி இல்லை. வெளியே நான் நாட்டு விட்டு நாடு எதுவுமே கொடுக்க முடியலைங்க. நான் கேப்சிகம் வந்து பாம்பே அனுப்புவேன், பெங்களூர் அனுப்புவேன். குக்கம்பரும் அதே மாதிரி பெங்களூர் அனுப்புவேன். இப்போ டிரான்ஸ்போர்ட்டுக்கு வழியே இல்லை. கொரோனாவில் எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க. அதுலேயும் எல்லாம் எனக்கு லாஸ் ஆகி தாங்க எனக்கு ரொம்ப நஷ்டம் ஆகி போச்சு அதில்.
சார், உங்களுக்கு அரசாங்க சார்பில் ஏதாவது உதவி கடைகள் கிடைச்சிருக்கா? இல்ல அரசாங்கத்துல கேவிக்கு இந்த மாதிரி சப்போர்ட் ஏதாவது இருக்கா?
இல்லை சார், எனக்கு சப்போர்ட்டு இருந்ததுங்க சார். நான் எனக்கு வந்து நான் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு பொறுப்பில் இருக்கிறேங்க சார் dharmapuri மாவட்டத்தில்.
ம்.
வேளாண்மை இணை இயக்குனர் அலுவலகத்திலேயே உழவர் பயிற்சி நிலையம்னு இருக்குதுங்க சார். அந்த உழவர் பயிற்சி நிலையத்தில் வந்து கன்வீனராக இருக்கிறேன் சார் நான். அந்த கன்வீனர் கன்வீனர்லேயே அனைத்து கன்வீனருக்கும் ஒரு உழவர் விவாத குழு அமைப்பாளர் சங்கம்னு சொல்லி ஒன்று, அந்த உழவர் விவாத குழு அமைப்பாளர் சங்கத்தில் நான் மாவட்ட தலைவராக இருக்கிறேன் சார் இன்றைக்கி இருபது வருஷமாக.
இந்த பொறுப்பு மூலமா நம்ம என்ன மாதிரிலாம் ப- உதவி பண்ணலாம் விவசாயிகளுக்கு?
சார் விவசாயிங்க வந்து என்னை கேட்பாங்க, எந்த பயிர் நீங்கள் செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க, அதனுடைய தொழில்நுட்பம் சொல்லுங்கன்னு என்னை கேட்பாங்க. நான் அவங்களுக்கு எல்லாமே எப்பயுமே ஃபோனில் கேட்டாலும் நான் சொல்லுவேன் சார். இல்லை எங்கள் பயிரை வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா கூட அந்த பயிரை போய் பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லுவேன். ரெண்டாவது எந்த எந்த பட்டத்தில் எந்த பயிர் பண்ணலாம் அப்படின்னு விவசாயிகளுக்கு நான் அறிவுரை சொல்லுவேன் சார். ஏன் நிறைய பேர் ஃபோனில் தொடர்பு கொள்வாங்க சார். அவங்க எந்த நிமிஷம் இருந்தாலும் என்ன ஃபோனில் தொடர்பு கொள்வாங்க. அப்போ தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு நான் சில அந்த பயிர் செய்கிறதுக்கு உண்டான அந்த ப பயிர் செய்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் சொல்லுவேன் சார். தொழில்நுட்பத்தை பூரா நான் அவங்களுக்கு சொல்லுவேன் சார்.
ஓகே.
அதுதான் சார் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் நிறைய விவசாயிங்க என்கிட்ட கன்சல்டிங்கில் அதாவது தொடர்புல இருக்கிறாங்க சார். ரெண்டாவது அதுக்கு பின்னாடி வந்து கேவிகே நாங்கள் பாப்பாரப்பட்டி கேவிகே வந்ததுங்க சார். கேவிகே வந்ததுல இருந்து இந்த நாள் வரைக்கும் கேவிகேல வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க சார். அவங்கக்கிட்ட போன பின்னாடி தான் ஏன் poly house எல்லாம் அமைக்கக்கூடாதா, ஒரு பெரிய தொ இவ்வளவுலாம் விவசாயம் பண்ணுறீங்க, ஒரு பொறுப்பில் இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து இப்படியெல்லாம் ஒரு பெரிய ஹைடெக்கு தொழில்நுட்பமெல்லாம் நீங்கள் ஏன் செய்யக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி வந்து இப்போ பாலி கிரீன் ஹவுஸ் நீங்கள் போடலாம்ல, பசுமை குடில் போட்டு நீங்கள் அதில் ஒரு குடமிளகா விளைஞ்சி அதை நீங்கள் ஒன்று பண்ணி உங்கள் விவசாயிகளுக்கு அது வந்து அவங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி அவங்கள புரிய வச்சு அவங்களையும் செய்ய வச்சு ஒரு விவசாயி ஊக்க வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பாப்பாரப்பட்டி கேவிக்கே தான் சார் எனக்கு அதில் வந்து சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி அதை எப்படி செய்யணும் அப்படின்னு அவங்க நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோன்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி எப்படி செய்யணும்னு அவங்கள கேட்கும்போது நீங்கள் தோட்டக்கலையை அணுகுங்க அப்படின்னாங்க. அப்போ Dharmapuri யிலேயே தோட்டக்கலை இருக்குதுங்க சார். தோட்டக்கலையை நான் போகும்போது தான் தோட்டக்கலையில் நீங்கள் வந்து மானியம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வந்து ப பசுமை குடியில் அமைச்சிங்க அப்படின்னா நாங்கள் ப மானியம் கொடுக்குறோம், நாற்பது பர்சன்ட் மானியம் கொடுக்குறோம், நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வருது அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி அவங்களோட ஐடியாவில் தான் சார் நான் வந்து க்ரீன் ஹவுஸே போட்டேன்.
ஓகே.
அவங்க தான் எனக்கு எல்லா வெளியும் வீடு சொட்டு நீர் பாசனத்துக்கும் மானியம் எனக்கு வந்து நான் பெரிய விவசாயிங்கிறதுனால எனக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டில் எனக்கு மானியம் கொடுத்தாங்க.
சொட்டு நீர் பாசனத்துக்கு இதே மாதிரி மானியம் தானா?
அதுவும் நான் தோட்டக்கலையில் தாங்க சார் எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
தோட்டக்கலை மூலியமாக எனக்கு சொட்டு நீர் போட்டதும் தோட்டக்கலை தாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மீதி poly house அமைக்கிறதுக்கும் வந்து தோட்டக்கலை தான் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. பேங்க்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிச்சுங்க. லோன் கொடுத்தது பேங்க்கும் எனக்கு இப்போ புளிகர் இந்தியன் பேங்க் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதை விட தொழில்நுட்பம் தொழில் அதில் வந்து ஹைடெக்காக ஒரு தொழில்நுட்பம் செய்யணும் பாலி ஹவுஸில் அப்படிங்கும்போது எனக்கு அந்த தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்தவங்க தோட்டக்கலையும் எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. உழவர் பயிற்சி நிலையமாக எனக்கு அப்பப்போ பயிற்சி சொல்லுவாங்க, அதுலேயும் சொல்லுவாங்க. எனக்கு முழுக்க முழுக்க எனக்கு கேவிக்கே தான் சார் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய வளர்ச்சிக்கு. அந்த பாலி ஹவுஸில் ஒரு வளர்ச்சிக்கு எனக்கு கேவிக்கே தான் சார் எனக்கு உறுதுணையாக இருந்தது. ஆமாங்க சார்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம Krishi Jagran சார்பிலையும் ஐசிஆர் சார்பிலையும் வழங்குற மில்லியனர் விருது வின் பண்ணியிருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார், எங்கள் ஒரு விவசாயி வந்து கிரிஷ் ஜாகரானும் ஐசிஆரும் வந்து ஒரு விவசாயிக்கு விருது கொடுக்குறாங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க சார். யாருமே வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. விவசாயியை வந்து இவங்க நினைக்கிறாங்கிறதே எனக்கு ரொம்ப ஒரு புத்துணர்வாக இருக்குது. எல்லாருமே வந்து ஒரு தொழிலதிபர், வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரி பண்ணுறவங்கள மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சினிமா நடிகர் இந்த மாதிரி பார்த்து அவங்களுக்கு ஒரு விருதை கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிப்பாங்க. ஏன் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களையோ அது ஒரு தொழிலதிபரியை வந்து ஒரு ஊக்குவிச்சு அது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நாட்டுக்கு லாபம் இல்லை. ஒரு விவசாயியை வந்து இவ்வளோ ஒரு ஒரு அவார்டு கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இந்த நன்றி கடன்னா என் உயிர் உள்ள வரையும் இவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுவேன் சார் நான்.
ரொம்ப நன்றி சார். Krishi Jagran சார்பில் கிருஷ்ணன் அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you sir.